கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் ஸ்ரீ அகத்தியர் நாதஸ்வர இசைக்கலைஞர்கள் பதிமூன்றாம் ஆண்டு இசை விழா மணிக்கூண்டு திடலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு அகத்தியர் அறக்கட்டளை தலைவர் சிவசங்கர் முன்னிலை வகித்தார். இசைக்கலைஞர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை யத்தீஸ்வரி ஆத்ம விசாக பிரிய அம்மா அவர்கள் வழங்கி வாழ்த்துரை தெரிவித்தார். இசைக்கலைஞர்களுக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குமரகுரு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் நகர்மன்ற துணைத் தலைவர் வைத்தியநாதன், நகர செயலாளர் டேனியல் ராஜ், நகர்மன்ற உறுப்பினர் கலா சுந்தரமூர்த்தி, ராமலிங்கம், வழக்கறிஞர் ராவணன், சிவனடியார் அச்சுதன், அறக்காவலர் குழு உறுப்பினர் கேசவ ஏழுமலை, பாதூர் பிரசன்ன பெருமாள் கோவில் அறக்காவலர் ராகவன் உள்ளிட்ட பொதுமக்களும் இசை கலைஞர்களும் கலந்து கொண்டனர். அப்பொழுது நலிந்த மங்கள இசை கலைஞர்களுக்கு இசைக்கருவி வழங்குதல், மூத்த இசை கலைஞர்களுக்கு நிதி உதவி அளித்தல், இசைக்கலைஞர்களால் கைவிடப்பட்ட இளம் விதவை பெண்களுக்கு நிதி உதவி அளித்தல், தூய்மை பணியாளர்களுக்கு உபகரணங்கள் நிகழ்ச்சியில் வழங்கப்பட்டது.